September பத்து புனித நிக்கோலஸ் டொலென்டினோ. இத்தாலி நாட்டிலுள்ள பொந்தானா பகுதியில் வாழ்ந்த கம்பக்னோனுஸ் தே கருட்டி அமதா தே குப் தியானி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து இருநூற்று நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் நிக்கோலஸ் டொலென்டினோ. இறைபக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய நிக்கோலஸ் தன் பதினெட்டாவது வயதில் புனித அகுஸ்தினார் சபையில் சேர்ந்து ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு பெற்றார். போதிப்பதிலும் கற்பிப்பதிலும் சிறந்திருந்த இவர் வானதூதரின் அறிவுறுத்தலின்படி டொலென்டினோவிற்குச் சென்று ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்து சிறை கைதிகளுக்கு ஆறுதல் அளித்த அருட்தந்தை நிக்கோலஸ் நோயுற்றிருந்த மக்களுக்கு சுகமளித்து புதுமைகள் செய்தார். நான் கடவுளின் கருவி மட்டுமே என்று கூறி தன் பணிகளை மேற்கொண்ட அருட்தந்தை நிக்கோலஸ் பாவிகள் மனம் திரும்புவதற்காக ஒருத்தல் முயற்சிகள் செய்து நோன்பிருந்து ஜெபித்தார். உடல் நலம் குன்றியிருந்த இவருக்கு புனித மரியன்னை, புனித அகுஸ்தினார் மற்றும் புனித மோனிகா மூவரும் காட்சி அளித்து ஆறுதல் அளிக்க அன்னை மரியா நிக்கோலஸிற்கு ரொட்டியினை அளித்து ஆசிரளித்தார். உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆன்மாக்களுக்காக அனுதினமும் ஜெபித்து மக்களின் பாவங்களுக்காக மன்றாடிய அருட்தந்தை நிக்கோலஸ் டொலென்டினோ கிபி ஆயிரத்து முன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் நாள் விண்ணகம் சென்றார். இவரிடம் ஜெபிக்கின்ற மக்களுக்கு புதுமைகள் நடைபெற்றதால் திருத்தந்தை நான்காம் யூஜின் கிபி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் நாள் புனிதராக உயர்த்த திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் உத்தரிக்கின்ற நிலையில் உள்ளவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித நிக்கோலஸ் டொலென்டினோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலுள்ள ஆன்மாக்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.